அன்பு சகோதரிகளே, நமது வாழ்க்கையில் அல்லாஹ்வின் சொர்க்கத்தை பெறுவதற்கு ஒரு முக்கியமான வழி நமது கணவருடனான நடத்தையில் உள்ளது. ஒரு சம்பவத்தைச் சொல்கிறேன். ஒரு சகோதரி மிக தொலைவிலிருந்து மதீனாவில் உள்ள மஸ்ஜிதுன் நபவிக்கு நடந்து வந்தார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் வந்து தனது குடும்ப வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை பகிர்ந்தார். நபியே, என் கணவர் வேலைக்குப் போவதில்லை, குடும்பத்தை பராமரிக்க எதுவும் செய்வதில்லை. நான் மிகுந்த துயரத்தையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறேன் என்று அவர் கண்ணீருடன் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக கேட்டார்கள். சிறிது நேரம் கழித்து கேட்டார்கள், மகளே, உன் கணவர் வீட்டில் இருக்கிறாரா? அவர் உன்னிடம் எப்படி நடந்து கொள்கிறார்? அவர் கூறினார், அவர் வீட்டில் இருக்கிறார், ஆனால் வேலைக்கு போகாமல் பிரச்சனைகளை தீர்க்காமல் இருக்கிறார். நபி அவருக்கு துஆ செய்தார்கள், அல்லாஹ் உனது துன்பங்களை போக்கட்டும். அந்த சகோதரி ஆமீன் என்று கூறி கண்ணீரை துடைத்து திரும்பினார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிசலாம் மஸ்ஜிதுன் நபவிக்கு இறங்கி வந்தார். அவர் நபியிடம் கூறினார், நபியே, அந்த சகோதரியை மீண்டும் அழைக்க வேண்டும். அவருக்கு அல்லாஹுவின் சாபம் கிடைத்துள்ளது. அல்லாஹுவின் சாபம் மட்டுமல்ல, எல்லா நபிமார்களின் மலக்குகளின் சாபமும் அவருக்கு உள்ளது. நபி அதிர்ச்சியடைந்தார்கள். ஜிப்ரீலே, என் முன் துன்பத்தை பகிர்ந்த அந்த பொன்மகளுக்கா? என்ன காரணம்? ஜிப்ரீல் கூறினார், நபியே, அந்த சகோதரி ஒரு இரவு தனது கணவருடன் பிணங்கி அவருடன் படுக்கையறையில் படுக்கவில்லை. கணவர் அழைத்தபோது நான் வரமாட்டேன், இன்று உன்னுடன் பிணக்கம் என்று கூறி ஒதுங்கி நின்றார். அந்த ஒரு இரவு அவர் கணவரிடம் மன்னிப்பு கேட்கவில்லை, சமாதானம் செய்யவில்லை. அதுவே அல்லாஹுவின் சாபத்திற்கு காரணம். நபி அந்த சகோதரியை மீண்டும் அழைத்தார்கள். மகளே, உன் கணவருடன் ஒரு இரவு பிணங்கி ஒதுங்கி படுத்திருக்கிறாயா? அவர் கூறினார், ஆம் நபியே, ஒரு இரவு நான் பிணங்கி ஒதுங்கி படுத்தேன். நபி கூறினார்கள், மகளே, அதுவே அல்லாஹ்வின் சாபம் உன் மீது இறங்க காரணம். உன் கணவரே உனது சொர்க்கம். கணவரின் சம்மதமில்லாமல் ஒரு இரவு ஒதுங்கி படுத்தால் அல்லாஹுவின் சாபம் இறங்கும். நபி தொடர்ந்தார்கள், நீ கூறிய துன்பங்கள் உண்மை. உன் கணவர் வேலைக்கு போவதில்லை, குடும்பத்தை பார்ப்பதில்லை. அதற்கு தீர்வு காணலாம், அவரை அழைத்து பேசலாம். ஆனால் மகளே, ஒரு இரவு பிணங்கி ஒதுங்கியது உனது சொர்க்கத்தை இழக்க செய்தது. அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற வேண்டும். கணவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சகோதரிகளே, இந்த சம்பவம் நமக்கு ஒரு பாடம். அல்லாஹுவின் தீனில் கணவருக்கு மிக உயர்ந்த இடம் உள்ளது. நாம் தலை மறைக்கிறோம், தஹஜுத் தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், எல்லாம் அல்லாஹுவின் சொர்க்கத்தை பெறுவதற்காக. ஆனால் கணவருடன் ஒரு இரவு பிணங்கி ஒதுங்கினால் அந்த சொர்க்கம் இழக்கப்படும். கணவர் என்ன செய்தாலும் அவரது சம்மதம் இல்லாமல் ஒதுங்குவது அல்லாஹ்வின் சாபத்தை வரவழைக்கும். நமது வாழ்க்கையில் கணவரை மதிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், கௌரவிக்க வேண்டும். அவர்கள் நமது சொர்க்கத்தின் கதவு. ஹராமான எதையும் சிந்திக்காமல் சமூக ஊடகங்களின் தவறான பாதைகளிலிருந்து விலகி அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற முயற்சிக்க வேண்டும்.
கணவரிடம் அன்புடன் நடந்து கொண்டால் மலக்குகள் நம்மை சொர்க்கத்திற்கு மரியாதையுடனும் அன்புடனும் அழைப்பார்கள். அல்லாஹ் நமக்கு கணவரை அன்பு செய்யவும் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கவும் தௌஃபீக் அளிக்கட்டும். நமது குடும்ப வாழ்க்கை அல்லாஹ்வின் அருளால் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஆமீன்.